சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் 145:18. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அன்பு மக்களே, நம்முடைய ஆண்டவர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் தெய்வமாக இருக்கிறார். நாம் எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ உடனே மறு உத்தரவு அருள் செய்கிறார். நம் அருகில் நிற்கிறார். நம் இருதயத்துக்குள் மகிமை நம்பிக்கையாக இருக்கிறார். ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உடனே நம்மை விடுவித்து மீட்டு எடுக்கிறார். நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்து நம்மை மிகவும் கவனமாக கண்காணிக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அவர் சமீபமாக இருக்கிறார். நம் கூடவே இருக்கிறார். நம் பக்கத்தில் இருக்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆகவே பயப்பட வேண்டாம். கூப்பிட்ட குரலுக்கு மறு உத்தரவு, கூப்பிட்டவுடன் பதில் ஜீவனுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே தர முடியும். அவரே ஜீவனுள்ள ஜீவாதிபதி. ஆமென்.